ஹலோ ஹாய் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாருங்கள் மீஷோவில் ஒரு இது ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கினேன். 200க்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொபைல் வச்சு செல்ஃபி எடுக்கிறதுக்கு, வீடியோ பிளாக் எடுக்கிற மாதிரி. எனக்கு இதை ஃபோன் வைக்கவே இடம் இருக்காது. பாக்ஸ் மேலே அது மேலே இது மேலே வச்சு வீடியோ எடுத்துகிட்ருப்பேன். சரி ஓகே ஒன்று ஆர்டர் போட்டு தான் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு 200ல் வாங்கினேன். இன்றைக்கி தான் வந்துச்சு. நல்லா தான் இருக்குது. லைட் கூட கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்களேன். ரெண்டு ஆப்ஷன். இந்த லைட்டு கொஞ்சம் ட்ரிம்மாக எரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எரியும். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 200க்கு ஒர்த்துன்னே சொல்லலாம். நம்ம இவ்வளோ கம்மியாக மீஷோவில் கிடைக்குதுங்கும் போது ரொம்ப நல்லது தான் விஷயம். பார்த்தீங்களா, இப்படி நிற்க வச்சுக்கலாம் நம்ம. அதேமாதிரி பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ஃபுல்லாக லென்த்து பாருங்கள் எவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்கன்னு. அப்பட்டான ப்ரைஸ் பரவாயில்ல. இவ்வளோ உயரம் நிற்க வச்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல? 200க்கு மோசமே இல்லை. Thank you Meesho. இது பெட்டு மேலே வைக்கிறனால சாயுது, கீழே கரெக்டாக நிற்கிது. பெட்டு மேலே வைக்கிறனால சாயுது, கீழே கரெக்டாக இருக்குது. அதேமாரி இங்கே பாருங்கள், ஒரு ரிமோட் கூட கொடுத்துருக்காங்க. இது எங்கேயும் நம்ம ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு போதும், வீடியோ ஆன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிமோட்டு குட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம இது ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணலாம். இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் இந்த மாதிரி விளாக் போடுறதுக்கு கேமரா செட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃபோனில் இப்படி செட் பண்ணி தான் இங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி செட் பண்ணி வந்து நம்ம விளாக் போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கு. இதே பார்த்திங்கன்னா அந்த இதை மடக்கி விட்டுட்டா செல்ஃபி ஸ்டிக் இது நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகலாம். எனக்கு ஆஃபரில் 180 ரூபாய்க்கு வந்துச்சு இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து 200 ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் இதெல்லாம் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா 500 ரூபா 1000 ரூபா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ கம்மியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே நல்லாயிருக்கு பாருங்கள்.
பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டுக்கு சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு கேபிள், ஒரு குட்டி ரிமோட்டு. ஓகேவா? ஒர்த்து தானே, மோசம்லாம் இல்லை, பரவாயில்ல. நான் இன்னும் ஒன்று வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் அது வெளியிலலாம் வச்சு வீடியோ போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் உயரமாக வேணும். அது ஒன்று வாங்கணும். அதுவும் மீஷோவில் இருக்குது, பார்த்தேன். 300 சம்திங் போட்டிருந்துச்சு. அதுவும் கண்டிப்பாக வாங்கிடுவேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இப்போ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, அப்படியே எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? அவனுக்கு ப்ரொமோஷன் பண்ணி எனக்கு ஒரு ரூபா அதில் லாபம் கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய இதுக்காக நான் போட்டேன், நல்லாயிருக்குன்னு சொல்லி நம்பி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ போட்டேன். நீங்களும் கண்டிப்பாக பிடிச்சா வாங்கிக்கோங்க, மீஷோவில் இருக்குது. அதே மாதிரி என்னோடய வீடியோலாம் பாருங்கள், லைவெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவு கொடுங்க. நான் நிறைய விளாக்லாம் போடுறேன், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப thank you so much. இறைவன் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.